அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நூத்தி மூன்றாவது அதிகாரம் குடி செயல் வகை. இந்த குடி செயல் வகை என்ற அதிகாரத்தில் முதலாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். அதாவது குடி என்றால் குடும்பம், குடியிருந்து வாழுகின்ற மக்களை குறிப்பது, அந்த அமைப்பை குறிப்பது குடும்பம். குடும்பம் என்பது சமூகத்தின் ஒரு அழகு. பல குடும்பங்கள் சேர்ந்ததுதான் ஒரு தெரு, பல தெருக்கள் சேர்ந்ததுதான் ஒரு ஒரு ஊர், பல ஊர்கள் சேர்ந்ததுதான் ஒரு வட்டம், பல வட்டங்கள் சேர்ந்ததுதான் ஒரு மாவட்டம், பல மாவட்டங்கள் சேர்ந்ததுதான் ஒரு மாநிலம், பல மாநிலங்கள் சேர்ந்ததுதான் ஒரு நாடு. நாடு, மாவட்டம், வட்டம், ஊர், தெரு, குடும்பம். குடும்பம் என்கிற ஒரு அழகு மிக முக்கியமானது. இந்த சமுதாயத்தினுடைய மிக ஒரு அருமையான அழகு குடும்பம். அதை சுருக்கமா குடி என்று சொல்ற. குடியிருந்து வாழ்வதால் குடி. இந்த குடும்பம் எப்ப தோன்றியது? கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த மனிதர்கள் பொருள் உற்பத்தியிலே பொதுவாக எல்லாரும் பாடுபடுவார்கள், எல்லாரும் பிரித்து உண்பார்கள். அது தனி சொத்து தனி வீடு என்று வருகிற பொழுது ஒரு மனிதன், ஒரு மனைவி, அவருடைய குழந்தைகள், அவருடைய தாய் தந்தை, ஒரு குடும்பம் என்ற ஒரு அழகு உருவானது. தனி சொத்து என்பது வருகிற பொழுது அந்த தனிச்சொத்தை பாதுகாப்பதற்காக இந்த குடும்ப அழகு உருவாகிறது. அது ஒரு வளர்ச்சி, சமூகத்திலே ஒரு கட்ட வளர்ச்சி. அது இந்த குடும்பத்திற்காக ஒருவன் உழைக்க வேண்டும், அது அவனுடைய கடமை. ஏன்னா குடும்பங்கள் உயர்ந்தால்தான் அந்த தெரு உயரும், தெரு உயர்ந்தால்தான் அந்த ஊர் உயரும், ஊர் உயர்ந்தால் நாடு உயரும். ஆக ஒரு நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், நாடு சிறப்படைய வேண்டும் என்றால் அந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் உழைப்பிலே ஈடுபட்டு அந்த குடும்பம் முன்னுக்கு வர வேண்டும். அப்ப குடும்பத்துக்கு உழைப்பது என்பது மிக இன்றியமையாத ஒரு கடமை. கருமம் என்றால் செயல், செயல் என்றால் கடமை, கடமை ஆற்றுவது. எதற்கு கடமையாற்றுவது? குடி குடும்பம் உயர்வதற்காக கடமையாற்றுவது. ஒருவன் தன் குடும்பத்துக்காக கடமையாற்றுவதை கைவிட மாட்டேன் என்று உறுதி பூணுகிறான். அப்படி உறுதி பூணுகிறான் என்பதே அதைவிட மிகச் சிறந்தது எதுவும் கிடையாது என்றார் வள்ளுவர். கருமம் செய்ய ஒருவன் கை தூவேன் என்னும் கைதூவேன் கைவிட மாட்டேன். எதை கைவிட மாட்டேன்? கருமம் செய்வதை கைவிட மாட்டேன். கருமம் என்றால் செயல். அது என்ன செயல்? குடும்பம் உயர்வதற்கான செயல்பாடுகள். குடும்பத்துக்காக உழைப்பது, குடும்பத்தை பராமரிப்பது, குடும்பத்தை கவனிப்பது, அது கடமை. இந்த கடமையிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன், கை தூவேன், பின்வாங்க மாட்டேன் என்று ஒருவன் கொள்ளுகின்ற பூணுகின்ற உறுதிப்பாடு, அந்த உறுதியை காட்டிலும் சிறப்புடையது வேறு எதுவும் இல்லை என்றார் வள்ளுவர். ஒரு குடும்பத்துக்காக உழைப்பதுதான் சிறந்த கடமை, அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன்னு சொல்றதாண்டா பெருமை. அந்த பெருமைக்கு ஈடு எதுவும் கிடையாதுன்றார். பாருங்க, கருமம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும், இந்த குடும்பத்துக்காக நான் கடமையாற்றுவதை கைவிட மாட்டேன் என்று என்னும் பெருமையின் பீடுடையல் என்று உறுதிப்பாடு கொள்ளுகின்ற சிறப்பை விட மேன்மையானது எதுவும் இல்லை. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கருமம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.